Hi friends, இன்றைக்கி ஒயிட் காராமணி வச்சு சுண்டல் எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான அளவு வெள்ளை காராமணி எடுத்துக்கலாம். அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதில் ஏதாவது கல் தூசி இருந்தால் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற காராமணியை அதில் போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்த உடனே போட்டால் தான் அது வந்து நல்லா வேகும். இப்போ மூடி வச்சிடலாம். நம்ம இதை வந்து பாத்திரத்திலே வேக வச்சுக்கலாம். குக்கரில் வேக வச்சா குழஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், காராமணி வந்து கரெக்டான லெவலில் வெந்துருச்சு. நம்ம அடிக்கடி அதை வந்து எடுத்து கரெக்டாக வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப குழஞ்சிருச்சுனாலும் சுண்டல் வந்து நல்லா வராது. இந்த அளவு மீடியமாக இருக்கணும். இந்த அளவு வெந்தோடனே அதை ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். சுண்டல் தாளிக்கிறதுக்கு துருவி வச்ச தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு வர ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பச்சை மிளகா ரெண்டாக ஒடிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா எடுத்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். மிளகாய் தூள் வேணும்னாலும் நம்ம வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மிளகாய் தூள் சேர்க்கலை. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். சுண்டல் தாளிக்க வந்து ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். எண்ணெய் நல்லா சூடான உடனே அதில் வந்து நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா புரிஞ்ச உடனே நம்ம வெட் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வரமிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கிடும் உப்பு சேர்த்துருக்கிறதுனால. வெங்காயம் வந்து ரொம்பையும் வதங்க வேண்டியதில்லை, ஒரு மீடியமான கன்சிஸ்டன்சியில் வதங்கினா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் என்னென்ன மசாலாலாம் சேர்த்துக்கலான்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு வதங்கின உடனே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். நம்ம மிளகாய் தூள் வேணாலும் காரத்துக்காக சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிளகாய் தூள் சேர்க்கலை. அதுக்கப்புறம் பெருங்காயம், இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்ச தேங்காயை அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பெல்லாம் சரி பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கலாம். தேவைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆன உடனே நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற காராமணியை அதில் சேர்த்துக்கலாம். காராமணி சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருக்க வேண்டியதில்லை. அது நல்லா மிக்ஸ் ஆன உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் வந்து சுண்டல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லாட்டின்னு வந்து ஹார்டாயிரும்.
இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். காராமணி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சுண்டல் வந்து நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், சிறுதானிய சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. evening snacks இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், வேகமாகவும் செஞ்சிடலாம். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு நல்ல டிஷ்ஷோடு நம்ம மீட் பண்ணலாம். பை.